அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு வந்து முன்னேறி செல்லணும், எனக்கு ஏதாவது ஒரு முன்னேற்றம் வந்து இருக்கணும், ஒரு ப்ராக்ரஸ் இருக்கணும். இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து ப்ரமோஷன் கிடைக்கணும். மேலும் இப்போது ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கிறீங்க அப்படிங்கும்போது அந்த கஷ்டம் வந்து நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கை உண்டாகணும். அதாவது சிம்பிளாக சொல்லணுன்னா இப்போ இருக்கிற இந்த ஸ்டேஜை தாண்டி அடுத்த ஸ்டேஜுக்கு முன்னேறணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருந்துச்சு அப்படிங்கும்போது இப்போ நான் வந்து உங்களுக்கு மூணு டைமிங் வந்து சொல்கிறேன். இன்றைய நாளில் அந்த மூணு டைமிங்கில் ஏதாவது ஒரு டைமில் நான் சொல்லக்கூடியதை ஒரு பதினோரு முறை நீங்கள் சொல்கிறது அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையவே வந்து மாற்றும். அது என்னது, அந்த டைமில் சொன்னால் நடந்துருமா, அந்த வார்த்தையை சொன்னால் நடந்துருமா அப்படின்ட்டுலாம் நீங்கள் வீண் சந்தேகம் வந்து பட வேண்டாம், சரிங்களா? நம்ம என்னென்ன நினைக்கிறோமோ என்னென்ன பேசுகிறோமோ அது எல்லாத்தையுமே இந்த பிரபஞ்சமானது கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று கஷ்டத்தை பற்றி மட்டுமே புலம்பிகிட்டு இருப்பாங்க. அப்படி புலம்புவதன் மூலமாக அவங்க கஷ்டம் தீர்ந்திருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து தீர்ந்திருக்காது. ஏன்னா அவங்க வந்து புலம்புறது ஒரு ஆறுதலுக்காக கூட இருக்கலாம். ஆனால் இந்த பிரபஞ்சம் எப்படி எடுத்துக்குமா, இவங்களுக்கு புலம்புறது தான் பிடிக்குது போல அப்படின்னு நினச்சிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி விஷயங்களை மட்டும்தான் வந்து கொடுக்குமா. இதே வந்து நமக்கு கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டம் வந்து தீந்துரும், அந்த கஷ்டம் தீந்துட்டுருக்குது அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவாக நம்ம கொண்டு வந்தோம் அப்படிங்கும்போது, அதாவது நம்மளுடைய மைண்டுக்குள்ளே கொண்டு வந்தோம் அப்படிங்கும்போது அந்த கஷ்டங்கள் தீர்வதற்கான வழியை வந்து பிரபஞ்சம் வந்து காட்டுமா. ஸோ நம்ம பேசுறது பண்ணுறதெல்லாம் யாருமே லிசன் பண்ணல அப்படின்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. எல்லாத்தையுமே இந்த பிரபஞ்சம் வந்து கவனிச்சுட்டு தான் இருக்குது. அப்படிப்பட்ட பிரபஞ்சத்தின் அதிசக்தி வாய்ந்த ஒரு சேர்க்கை கொண்ட நாளாக இந்த நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குது. நான் சொன்ன அந்த டைமிங்கும் உங்களுக்கு வந்துட்டு உதவியாக இருக்கும். அதனால தான் இந்த டைமில் இதை வந்து சொல்லுங்கன்னு சொன்னேன். இப்போது உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் க பிறக்கணும்னு நினச்சாலும் சரி, இல்லை பண கஷ்டம் நீங்கணும்னு நினச்சாலும் சரி, நான் சொல்கிற சேம் மெத்தடையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாவே போதுமானதாக இருக்கும். இந்த ஒரு மெத்தடை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், பிறப்பிறப்பு திட்டு இருந்தாலும் செய்யலாம். நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறீங்க, இப்போ ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னாலும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். சரி, அப்படி என்ன இந்த நாளில் சிறப்பு இருக்குன்னு பார்த்தலாம். இன்றைக்கி நமக்கு ஒன் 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 அப்படிங்கிற அற்புதமான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும் இந்த ஒன் ஒன் ஒன்னுடைய அற்புதம் குறித்து. இது ஒரு இம்மிடியட் சேஞ்சை வந்து வாழ்க்கையில் கொடுக்குன்னு சொல்லலாம். சரி, அந்த சேர்க்கை இன்றைக்கி எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தேதி இருபத்தெட்டு, இதனுடைய கூட்டுத்தொகை டூ ப்ளஸ் எயிட்டுங்கும் போது டென்னுன்னு வரும். அந்த சைஃபரை நீங்கள் எடுத்துருங்க, ஒன்றுன்னு மட்டும் கணக்கு வச்சுக்கோங்க. அதே போல் இது ஜனவரி மாதத்தின் முதல் தேதி. அடுத்து இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு பத்து. அதே போல் அதையும் நம்ம அந்த சைஃபர் எடுத்துட்டோம் அப்படிங்கும்போது ஒன்றுன்னு வந்து கிடைக்கும். அப்போ ஒன் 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 அப்படின்னு வந்து கிடைக்கும். அதே போல் நீங்கள் பத்து பத்து, அதாவது இந்த தேதியின் கூட்டுத்தொகை பத்து, வருஷத்தின் கூட்டுத்தொகை பத்து, இந்த மாதிரி எடுத்தாலும் அந்த ஒன் ஜீரோ ஒன் ஜீரோ அப்படிங்கிறதும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான விஷயங்களை நடத்தி தரக்கூடிய நம்பர் அப்படின்னே வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு மதியம் ரெண்டு மணி முப்பத்தி ஏழு நிமிஷத்துக்கு மேலே ஏகாதசி திதியானது பறக்குது. இந்த ஏகாதசி திதி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய பதினொன்றாவது திதி. அப்போ இந்த திதியிலையுமே பார்த்திங்கன்னா ஒன் ஒன் அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. இப்போ இங்கே ஹைலைட்டடாக இருக்கக்கூடிய அந்த நம்பர் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா அது வந்து அந்த ஒன் அப்படிங்கிற நம்பர் தான். ஸோ இந்த நாளினுடைய சிறப்பு தெரிஞ்சாச்சு. இப்போ என்ன டைமிங் அப்படின்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் தம்ப்நெயிலில் கொடுத்துருக்கிற மாதிரி இப்போ காலையில் பதினோரு மணி ஒரு நிமிஷம் அந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு கணக்கு எடுத்துக்கலாம், சரிங்களா? இல்லைன்னா பதினோரு மணி பதினோரு நிமிஷம் அப்படின்னு வச்சுக்கலாம். இதுவே ரொம்ப மேட்சிங்காக தான் இருக்கும். ஒன் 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 அப்படிங்கிற மாதிரி வரும். அதனால் பதினோரு மணி பதினோரு நிமிஷம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதே போல் மதியம் வரக்கூடிய ஒரு மணி பதினோரு நிமிஷம், அதே போல் நைட்டு வரக்கூடிய பதினோரு மணி பதினோரு நிமிஷம் அல்லது பதினோரு மணி ஒரு நிமிஷம். இதில் பதினொன்று ஒன்றுங்கிறது காட்டிலும் பதினொன்று பதினொன்று அப்படிங்கிறதே கொஞ்சம் நல்லதாக இருக்கும், சரிங்களா? அப்போ one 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 இந்த மாதிரி இருக்கக்கூடிய டைமிங்கில் நம்ம இதை செய்யறது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா இந்த நாளுக்கு மேட்சிங்காக இருக்குது அப்படிங்கிறதுனால. சரி, இப்போ காலையில் ஆகட்டும், நைட் ஆகட்டும், இல்லை மதியம் வரக்கூடிய ஒரு மணி பதினோரு நிமிஷம் ஆகட்டும், இந்த மூணு டைமிங்கில் எப்போ இந்த வீடியோ பார்த்துருந்தாலும் நீங்கள் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மைண்டை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க, நல்ல டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு ஈஸ்ட் ஃபேஸிங் அல்லது நார்த் ஃபேஸிங், கிழக்கு அல்லது வடக்கு பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு முன்னேற்றம் ஏற்படணும் அப்படிங்கும்போது நீங்கள் வெறுமனே நான் சொல்லக்கூடிய வார்த்தையை வந்துட்டு யூஸ் பண்ணலாம். இல்லை பண தேவைக்காகத்தான் நான் வந்துட்டு இந்த மெத்தடை செய்ய போகிறேன் அப்படிங்கும்போது கையில் ஏதாவது ஒரு காசு வந்து வச்சுக்கலாம். ஒரு ரூபாயோ அஞ்சு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ ஏதாவது ஒரு சில்லறை காசு வச்சுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா பணம் தான் வந்து பணத்தை ஈர்க்கும். இதில் உங்களுக்கு நான் ரெண்டு விதமாக வந்து சொல்லித்தரேன். சும்மா ஒரு சேஞ்ச் வரணும்னா என்ன சொல்லணும், பணம் வந்து சேரணும்னா என்ன சொல்லணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். உங்கள் வாழ்க்கையில் எது உங்களுக்கு தேவைப்படுதோ அதுக்காக இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. சரி, இப்போ சாதாரணமாக நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு சேஞ்ச் நடக்கணும் அப்படின்னா நீங்கள் சொல்ல வேண்டிய வார்த்தை அப்படிங்கிறது கோல்டன் சன்ரைஸ்.
Golden sunrise, golden sunrise. இந்த கோல்டன் சன்ரைஸ் குறித்து தொடர்ந்து ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே நம்ம சேனலில் சொல்லிகிட்ருக்கேன். பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை நாளில் இந்த சுவிட்ச் வேர்டு வந்து சொல்லுவேன், ஏன்னா சன்னுக்கு ரிலேட்டடாக இருக்குது அப்படின்ட்டு. இன்றைக்கி ஏன் நம்ம இதை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியனுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ஒன்று, அதுதான் இன்றைக்கி அதிக லெவலில் அணைஞ்சு விட்டப்பட்டதாக வந்து இருக்குது. ஏன்னா ஒன் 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 ஒன்னு சொன்னேன் இல்லையா, அதனால் நம்ம இதை வந்துட்டு யூஸ் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு வாழ்க்கையில் முன்னேற்றம் வேணும் அப்படிங்கும்போது இந்த சன்ரைஸ் அப்படிங்கிற வார்த்தையும் அந்த கோல்டன் அப்படிங்கிற ஒரு சுவிட்ச் வேர்டையும் நம்ம சேர்த்து சொல்லும்போது அற்புதமான பல மாற்றங்கள் வந்து நடக்கும். அதுக்காக தான் golden sunrise, golden sunrise, golden sunrise இதை வந்துட்டு நம்ம பதினோரு முறை வந்து சொல்லணும். உங்களுக்கு டைம் கிடச்சிச்சின்னா பதினோரு முறை நீங்கள் இதை எழுதுறது அப்படிங்கிறதும் கூட நல்ல பலனை வந்து கொடுக்கும். இது வந்து பொதுவாக ஒரு சேஞ்ச் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இதுவே வந்து பண கஷ்டம் நீங்கணும் அப்படிங்கும்போது நம்ம கையில் வந்து ஒரு ரூபா காசோ அஞ்சு ரூபா காசோ வச்சுக்கணும். லெஃப்ட் ஹேண்டில் வச்சுக்கணும். வலது கை கொண்டு மூடிக்கிட்டு முதுகு தண்டை ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு golden sunrise count, golden sunrise count, golden sunrise count இதை வந்துட்டு நீங்கள் பதினோரு முறை வந்து சொல்லணும். ஏன்னா கவுண்ட்டுங்கிறது பார்த்திங்கன்னா அதிகப்படியான பண வரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய சுவிட்ச் வேர்டு. இங்கே கோல்டன் ஆகட்டும், சன்ரைஸ் ஆகட்டும், கவுண்ட் ஆகட்டும் எல்லாமே பார்த்திங்கன்னா தனித்தனி சுவிட்ச் வேர்டு. இதை நம்ம இந்த நாளில் காம்பினேஷனாக வந்து யூஸ் பண்ணும்போது நமக்கு அதிகப்படியான பலன் வந்து கிடைக்கும். இப்போ பதினோரு முறை நீங்கள் சொல்லி முடித்த பிறகு அந்த காசு உங்கள்கிட்ட நிறைய சேர்ந்துருச்சு, வீட்டில் நிறைய பணம் இருக்குது, பேங்க்கில் உங்கள் பேரில் நிறைய பணம் டெபாசிட் ஆகிருக்குது, இந்த மாதிரிலாம் வந்து விசுவலைஸ் பண்ணுங்கள். கோல்டன் சன்ரைஸ் சொன்னவங்க என்ன மாற்றத்தை எதிர்பார்த்து நீங்கள் இந்த மெத்தடை செஞ்சீங்க? ப்ரமோஷனுக்காகவா? அப்போது நீங்கள் இப்போ ஹை கிரேடில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறீங்க, நல்ல ஒரு சேலரி வந்து வாங்கிட்டுருக்கீங்க. அதே போல் வேறு என்ன இப்போ கஷ்டப்பட்டுட்ருக்கீங்க, நல்லா சந்தோஷமாக இருக்கணுன்ட்டு ஆசைப்பட்டுருக்கீங்க அப்படிங்கும்போது இப்போ அந்த கஷ்டம் நீங்கிட்டு ஹாப்பியாக இருந்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு மைண்டுக்குள்ளார ஃப்ரெஷ்னஸ் இருக்குமோ அதை நீங்கள் இப்போ கொண்டு வாங்க. அந்த கஷ்டமெல்லாம் இப்போ இல்லை, இப்போ நீங்கள் ரொம்ப ஜாலியாக இருக்கிறீங்க, எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருச்சு. இந்த மாதிரி வந்துட்டு இமேஜின் பண்ணுங்கள். இப்போது லவ் இஷ்யூஸ் ஏதாவது நடக்குது அப்படிங்கும்போது அதில் உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குது, அது சால்வ் ஆகணும் அப்படிங்கும்போது இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா மனசு விட்டு பேசிட்டீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க, ஒரு ரெண்டு பேர்த்துக்கும் நல்ல ஒரு புரிதல் வந்து வந்துருச்சு. இந்த மாதிரி அதாவது எந்த பிரச்சனை வந்து நீங்கணும்னு நினச்சிங்களோ அது நீங்கிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணணும். அப்போ தான் வந்து இது ஃபுல்ஃபில் ஆகும், அதாவது பூரணத்துவமாகும். அதனால் விசுவலைசேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ தாராளமாக நீங்கள் போய் பார்க்கலாம். இப்போ நான் சொல்லியிருக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான், ஆனால் அதிகப்படியான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அவசியம் எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.